வணக்கம். இந்த ஃப்ரோசன் ஷோல்டர் அந்த பெரி ஆர்த்ரைட்டிஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதிக பேஷண்ட்ஸ்க்கு வந்து இந்த ஃப்ரோசன் ஷோல்டர் வந்து இருக்கின்றது. நார்மலாகவே டயபிட்டிஸ் உள்ளவர்களுக்கு தான் இதுக்கு முன்பு வந்து இருக்கும் அந்த பெரி ஆர்த்ரைட்டிஸ் என்று சொல்லக்கூடியது. இப்போ வந்து யங்கேஜ் இருக்கிறவங்க கூட, சுகரே இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட சில நண்பர்களுக்கு வந்து இந்த ஃப்ரோசன் ஷோல்டர் வந்து இருக்கின்றது. ஸோ பெரி ஆர்த்ரைட்டிஸ் அந்த தோள்பட்டையில் அந்த தோள்பட்டை சுற்றி லிகமெண்ட் இருக்கும். ஸோ அந்த லிகமெண்ட்டில் இன்ஃப்ளமேஷன் ஏற்படும் போது தான் இந்த வலி வந்து அதிகமாக ஏற்படுகின்றது. சம்டைம்ஸில் வந்து கையை மேலே தூக்க முடியாது, சைடில் பின்னாடி கொண்டு போக முடியாது, லிஃப்ட் பண்ண முடியாது, வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். தூங்கும்போது ஸோ சம்டைம்ஸ் ரைட் சைடில் பெயின்னாக்கா ரைட் சைடில் டேர்ன் பண்ணி படுக்க முடியாது. வலி வந்து ரொம்பவே சிவியராக இருக்கும். அப்போ அக்குபஞ்சர் சிகிச்சையில் இதுக்கு தீர்வு உண்டானாக்கா, ஸோ கண்டிப்பாக அதற்கான சிகிச்சை முறைகள் இருக்கின்றது. ஸோ அந்த ஃப்ரோசன் ஷோல்டர் உள்ளே இருக்கக்கூடிய அந்த இன்ஃப்ளமேஷனை குறைப்பதற்கான சிகிச்சை கொடுக்கும்போது ஸோ அதை வந்து ரிவர்ஸ் பண்ணி நார்மலுக்கு கொண்டு வரலாம். ஒரு சில பேஷண்ட்ஸ் கேட்டிருக்காங்க, டாக்டர் உங்களுடைய ஹோலிஸ்டிக் வெல்னஸ் கேர் சென்டரில் வந்து இது போல் கேஸை வந்து பார்த்துருக்கீங்களா டாக்டர் என்று. ஸோ தொடர்ந்து அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு வந்து மினிமம் 3 to 4 கேஸாவது இந்த ஃப்ரோசன் ஷோல்டர் ரிலேட்டடாக உள்ள பேஷண்ட்ஸ் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம். பட் அந்த ஃப்ரோசன் ஷோல்டர் கொஞ்சம் ஸ்லோ ஆனாலும் ரிவர்ஸ் பண்ணி கொண்டு வந்துடலாம். ஸோ இன்டகிரேட்டிவ் மெடிசன் அந்த சிகிச்சை மூலம். இது போன்று மீண்டும் ஒரு நல்ல தலைப்புடன் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.